வணக்கம் நண்பர்களே, kadhai nilavu சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நான் உங்கள் தனலட்சுமி பிரபு. இப்போ நாம கேட்க போகிறது ஜென்மமாய் நாவலின் இரண்டாம் பாகம், அதாவது ஜென்மமாய் 2.0. வழக்கம் போல் நான் எப்பவும் சொல்கிறதான், தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாவல் படிக்கக்கூடிய, கதை கேட்க ஆர்வமுடையவர்களுக்கு என்னுடைய சேனல் ரீச் ஆகும். எனக்கும் நல்ல வியூஸ் கிடைக்கும். நிறைய கதைகள் எழுதுறதுக்கு எனக்கும் தூண்டுகோலாக இருக்கும். என்னுடைய தூண்டுகோலை என்னுடைய வாசகர்களாகிய நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 1. மித்ராவை கோயம்புத்தூர் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து 2 மாதங்கள் ஓடிவிட்டது. மித்ராவின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம். சீக்கிரத்திலேயே உடல் தேறிவிட்டாள் மித்ரா. சீதாலட்சுமியும் அவர்களுடன் இருந்தது மித்ரா குடும்பத்துக்கு மிகுந்த உதவியாகவே இருந்தது. வெங்கட்ராமன் அடிக்கடி மதுரையிலிருந்து கோயம்புத்தூர் வந்து போய்க் கொண்டிருந்தார். நல்ல வேளையாக செமஸ்டர் எக்ஸாம்ஸ்க்காக விடுமுறை அளிக்கப்பட்டிருந்ததால் கல்லூரிக்கு அதிகம் லீவ் எடுக்காமல் வீட்டிலிருந்தே படிக்க ஆரம்பித்தாள் மித்ரா. என்ன நடந்தது என அவள் கேட்டபோது, சும்மா உனக்கு சரியா தூக்கம் இல்லாததால கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருந்த, அவ்வளோதான் என சொல்லி சமாளித்தனர் பெற்றோர். மித்ராவிடம் நீலகிரி மலையில் என்ன நடந்தது என கேட்கலாம் என வெங்கட்ராமன் சொன்னதற்கு வேண்டாம் என ஒரேடியாக மறுத்துவிட்டார் அப்பா ஞானேஸ்வரன். வேண்டாண்டா வெங்கடா, அவளுக்கு தனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம எங்க 2 பேரையும் சந்தேக பார்வையால தொலைச்சி எடுக்கிறா. இனி இதை வேற கேட்டோம்னா திரும்பி பழையபடி அவளுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. விட்டுடலாம், ஏதோ தப்பு நடந்திருக்கு. அதைத்தான் அந்த இன்ஸ்பெக்டர் பையன் சமயத்துக்கு வந்து சரி பண்ணிட்டானே. What a miraculous man he's, சிலாகித்தார் ஞானேஸ்வரன். வெங்கட்ராமன் ஏதும் பேசவில்லை. எல்லாம் சரிதான், எல்லா உதவியும் பண்ணிவிட்டு கடைசியில் பெண்ணை கொலைகாரி என்றல்லவா சொல்கிறான். அதை பற்றி ஞானேஸ்வரனிடம் சொல்லலாமா என்று யோசித்தார். வேண்டாம், அவனை எதற்கு வீண் குழப்பத்தில் ஆழ்த்த வேண்டும். மித்ரா கூட முன்பு போல் கலகலப்பாக மாறிவிட்டாள். பின் ஏன் அந்த டிராஜடி பற்றி யோசிக்க வேண்டும்? வெங்கட்ராமன் பின் அதை பற்றி சுத்தமாக மறந்தே விட்டார். சில நாட்கள் கடந்த நிலையில் மித்ரா ஒரு நாள் அப்பாவிடம் வந்து நின்றாள். டாடி, ஏதோ ஃபைலை பார்த்து கொண்டிருந்த ஞானேஸ்வரன் மகளை நிமிர்ந்து பார்த்து ஃபைல்களை ஒதுக்கிவிட்டு என்னடா என்றார் வாஞ்சையாக. அழகிய மீன் விழிகளில் மையிட்டு சந்தன நிற நெற்றியில் சிறு ஸ்டிக்கர் பொட்டு வைத்து காதில் டேங்லர்ஸ் ஆட நிலவாய் வந்து நின்ற மகளை கனிவோடு பார்த்தார் அவர். இப்பொழுதுதான் முகத்தில் பழைய தெளிவு வந்திருக்கிறது. என்னடா பேபி என்றார் மீண்டும். டாடி, எக்ஸாம்ஸ்க்கு படிக்க என்னுடைய புக்ஸ் வேணும், ஹாஸ்டல்ல இருக்கு. அதான் எடுத்துட்டு வந்துட்டோமேடா.
மறுத்து தலையாட்டினாள் மித்ரா. நோ டேட், என் ட்ரெஸ் மற்ற ஐட்டம்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. என் முக்கியமான புக்ஸ் நோட்ஸ் எல்லாம் என் ரூம்லேயே ஒரு பிளாக் கலர் பேக்கில் இருக்குது. அம்மாவை கூட்டிக்கிட்டு நான் போய் அதை எடுத்துகிட்டு வரட்டுமா? ஞானேஸ்வரன் திடுக்கிட்டு போனார். மீண்டும் ஹாஸ்டலா? நோ என்றார் வேகமாக. மித்ரா புரியாமல் அவரை பார்த்தாள். ஏன் டேட், ஏன் வேண்டாம்னு சொல்றீங்க? இல்லை இல்லை, நீ எதுக்கு பேபி அலையிற, நான் போய் எடுத்துக்கிட்டு வர்றேன் சமாளித்தார். ஹோ கமான் டேட், நீங்கள் எடுத்துட்டு வந்தது தான் நான் பார்த்தேனே. முக்கியமானதை விட்டுட்டு சோப்பு பேஸ்ட்டு ப்ரஷ்ன்னு எடுத்துட்டு வந்திருக்கிறத சிரித்தாள் மித்ரா. சிரித்தவள் சற்று அமைதியானாள். ஏன் டேட், ஹாஸ்டல்னாலே நீங்களும் அம்மாவும் அலறீங்க? Anything wrong in that place? தீர்க்கமாக கேட்டாள் மித்ரா. நீங்கள் என்கிட்ட எதையும் மறைக்கிறீர்களா டேட்? அவள் கேட்கவும் திணறினார் ஞானேஸ்வரன். இல்லடா, அதெல்லாம் ஒன்றுமில்லை. இப்போ என்ன, நீ ஹாஸ்டல் போகணும் அவ்வளவுதானே? நாளைக்கு ரெடியா இரு, நானும் வர்றேன், சேர்ந்தே போய் எடுத்துட்டு வரலாம். ஓகே? ஓகே டாடி என்றபடி துள்ளி குதித்து ஓடும் மகளை சற்று கவலையோடு பார்த்தார் ஞானேஸ்வரன். அத்தியாயம் 2. ஹாஸ்டல் ரூமில் தங்கியிருந்த தோழிகள் அக்கம்பக்கத்து அறை பெண்கள் மித்ராவை பார்த்ததும் வந்து சூழ்ந்து கொண்டனர். வார்டன் வந்து நலம் விசாரித்து விட்டு போனார். ஞானேஸ்வரன் அவரது பார்வைக்கு சமாளிப்பாக, ஏதோ கொஞ்சம் டிப்ரெஷன் அதான், இப்போ பரவாயில்லை என சமாளித்தார். மித்ரா எல்லாரிடமும் கலகலப்பாக பேசினாள். அவளது அறையிலிருந்த பொருட்களை எல்லாம் தோழிகள் எடுத்து வைத்திருந்தனர். மித்ரா கிளம்ப போகும் சமயம் அரை தோழி ராகினி, ஹே மித்ரா, இதோ இதை மறந்து வச்சுட்டு போறியே என்றபடி மேஜையின் டேபிள் லாம்புக்கு அருகிலிருந்த அதை எடுத்து வந்தாள். மித்ரா திரும்பி அதை பார்த்தாள். அது ஒரு பொம்மை. கிட்டத்தட்ட முன்னங்கை உயரத்திற்கு இருந்தது அந்த பெண் பொம்மை. நெற்றிக்கு பெரிய பொட்டு ஒட்டப்பட்டு கண்களுக்கு அடர்த்தியான மை தீட்டி ஒரு கருப்பு துணி புடவையாக அதற்கு சுத்தப்பட்டிருந்தது. பார்க்கவே சற்று வித்தியாசமாக இருந்தது. மித்ரா ராகினியை குழப்பத்துடன் பார்த்தாள். என்ன இது பொம்மை? யார் இது? யாருதா? உன்னுடையதாண்டி. ஊட்டி எக்ஸ்கர்ஷன் போனப்போ பார்க்கவே வித்தியாசமா இருக்குன்னு வாங்கிட்டு வந்தியே, மறந்துட்டியா? தலையில் தட்டி கொண்டாள் மித்ரா. அட ஆமால்ல, மறந்தே போச்சு என்றபடி அந்த பொம்மையை வாங்கி தன் கைப்பையில் வைத்து மூடினாள் மித்ரா. எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு காரின் பின் சீட்டில் அமர்ந்தவளை பார்த்து அப்பா சிரிப்புடன் கேட்டார். என்னடா பிரிவு உபச்சாரம் எல்லாம் முடிஞ்சுதா? போங்க டாடி என்றபடி சிரித்துக்கொண்டே சற்று நேரம் வெளியே வேடிக்கை பார்த்தபடி தந்தையுடன் அரட்டை அடித்து கொண்டே இருந்துவிட்டு திரும்பியவள் திடுக்கிட்டாள். அந்த பொம்மை இப்பொழுது சீட்டில் உட்கார்ந்திருந்தது அவள் அருகே, இவளையே பார்த்தபடி. கார் பறந்து கொண்டிருந்தது சாலையில். மித்ரா குழம்பினாள்.
இது எப்படி வெளியில வந்தது? நான் உள்ளே இல்லையா வச்சேன்? ஒருவேளை அப்பாவோட பேசிக்கிட்டே வெளியே எடுத்து வச்சிட்டோமா? அதை பார்த்து கொண்டே கையில் எடுத்தவளை அப்பாவின் குரல் கலைத்தது. ஹே மித்ரா, என்னடா கூப்பிட கூப்பிட அமைதியா இருக்க, என்னாச்சு? நத்திங் டேடி, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன் என்றபடி அந்த பொம்மையை மீண்டும் பைக்குள்ளே வைத்தாள். கார் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி சாலையில் பறந்தது. மாலை நேரம் நெருங்கி கொண்டிருக்க ஒரு ஃபோன் கால் வரவே எடுத்து பேசிக்கொண்டே காரை ஓட்டினார் ஞானேஸ்வரன். நண்பர் வெங்கட்ராமன் தான் எதிர்முனையில். ஆமாடா, மித்ராவை கூட்டிட்டு ஹாஸ்டல்ல இருந்து இப்போதான் கிளம்பினேன். 1 ஹவரில் வீட்டுக்கு வந்துடுவேன். என்ன, நீயும் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கியா? வா வா. இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்க மித்ரா தன் செல்போனை பார்த்து கொண்டிருந்தவள் யாரோ தன்னை அழைக்கும் குரல் கேட்டு திரும்பினாள். மித்ராக்கா? திரும்பியவள் அதிர்ந்தாள். அருகில் அந்த சிறுமி உட்கார்ந்திருந்தாள் சிரித்தபடியே. அவள் தலையெல்லாம் ரத்தம் வழிய, மூக்கு வாயெல்லாம் ரத்தம், கண்கள் பிதுங்கி வெளியே தொங்கிக் கொண்டிருக்க மித்ராவுக்கு நெஞ்சை அடைத்தது. இதயம் தாறுமாறாக துடித்தது. டாடி மிரண்டபடி கண்களை மட்டும் திருப்பி ஞானேஸ்வரனை கூப்பிட முயற்சி செய்தாள். குரல் எழும்பவில்லை. அவர் பாட்டுக்கு சுவாரஸ்யமாக போனில் பேசிக் கொண்டிருந்தார். கை நீட்டி அப்பாவை தொட முயன்றாள். முடியவில்லை. அப்படியே பசை போட்டு ஒட்டியது போல் வாயும் உடலும் ஒட்டி கொண்டது. அசைக்கவே முடியவில்லை. பயமிரட்சியுடன் அந்த சிறுமியை பார்த்தாள். அவள் இவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். ஸ்கூல் யூனிஃபார்ம் அணிந்திருந்தாள். அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? என்னை எங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு போறீங்களா? இதோ இங்கிருந்து இறங்கி உள்ளே 2 கிலோமீட்டர் தூரம் போனா என் வீடு, சின்ன கிணறு. வாங்கக்கா போலாம் என்றபடி தன் ரத்தம் வழியும் கைகளை நீட்டி மித்ராவை தொட வேகமாக மறுத்து தலையசைக்க முயன்ற மித்ரா இப்பொழுது உடலெங்கும் மின்சாரம் பாய்ந்தது போல் உணர்ந்தாள். கண்கள் மேலே சொருகிக் கொண்டு டாடி என கத்தியபடி சீட்டில் சாய்ந்தாள். கை கால்கள் வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பித்தது. பதட்டத்துடன் பின் சீட்டை திரும்பி பார்த்தவர் மித்ராவின் நிலையை பார்த்து விக்கித்து போனார் ஞானேஸ்வரன். சடன் பிரேக் போட்டு காரை நிறுத்தி பதட்டத்துடன் காரை விட்டிறங்கி பின் சீட்டை அடைந்து மித்ராவை எழுப்பி தோளில் சாய்த்தார். மித்ரா, மித்ரா, என்னடா ஆச்சு? மித்ரா எழுந்துருமா. கடவுளே, நான் என்ன செய்வேன்? மித்ராவின் அலறிய குரலை மறுமுனையில் கேட்ட வெங்கட்ராமன் போனை கட் செய்துவிட்டு மீண்டும் கூப்பிட்டார். ஹலோ, டே வெங்கடா. கிட்டத்தட்ட அழும் குரலில் நண்பனின் குரலை கேட்டதும், டே என்னடா ஆச்சு? அவர் மித்ராவின் நிலையை சொல்லவும், ஃபூல், சீக்கிரம் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் அவளை அட்மிட் பண்ணு. அக்கம் பக்கத்தில் யாராவது இருந்தால் ஹெல்ப்புக்கு கூப்பிடு. யாரும் இல்லைனா 108க்கு கூப்பிடு என அடுத்தடுத்து நண்பனுக்கு கட்டளையிட்டார். ஞானேஸ்வரன் பதட்டத்துடன் வண்டியை விட்டு கீழே இறங்கி வண்டியில் சென்ற ஓர் இருவரை உதவிக்கு அழைக்க அடுத்த 10வது நிமிடத்தில் அருகிலிருந்த ஒரு ஊரின் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள் மித்ரா. அந்த ஊரின் பெயர் சின்ன கிணறு.
அத்தியாயம் 3. மருத்துவமனையின் ஐசியூ பிரிவில் சேர்க்கப்பட்டு அவசர ட்ரீட்மெண்ட் அளிக்கப்பட்டு பின் நார்மல் நிலைக்கு வந்தாள் மித்ரா. உயிருக்கு ஆபத்து ஏதுமில்லை என்ற நிலைக்கு வந்த பின் அயர்ந்து உறங்க ஆரம்பித்தாள் மருந்துகளின் உதவியுடன். ஐசியூவின் வெளியே கவலையுடன் நின்றிருந்தார் ஞானேஸ்வரன். அந்த 48 வயது மதிக்கத்தக்க நர்ஸ் ஐசியூவிலிருந்து வந்தார். லட்சணமான முகம், வெறுமையான நெற்றி, கண்களில் குடிக்கொண்டிருந்த நிரந்தர சோகம். செவிலியருக்கான வெண்ணிற சேலை அணிந்திருந்தார். பதட்டத்துடன் அவரை நெருங்கினார் ஞானேஸ்வரன். சிஸ்டர், என் மகளுக்கு இப்போ எப்படி இருக்கு? என்ன ஆச்சு? ஒன்றுமில்ல, சின்ன அதிர்ச்சி காரணமா ஃபிட்ஸ் வந்திருக்கு. இப்போ பரவாயில்ல, சரியாகிடுவாங்க. தூங்குறதுக்கு செடேட்டிவ்ஸ் கொடுத்துருக்கோம், டாக்டரை பாருங்க என டாக்டரின் ரூமை கை காட்டி விட்டு நகர்ந்தார் அந்த நர்ஸ். ஞானேஸ்வரன் டாக்டரின் அறையை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அவருக்கு கை காட்டிய அந்த நர்ஸ் மெல்ல நடந்து வந்து தன் கேபினில் உட்கார்ந்து தலையை பிடித்து கொண்டார். இப்போது அந்த நர்ஸ் பெண்மணியை கவனித்து கொண்டே வந்த இன்னொரு சம வயது செவிலியர், என்ன சீதாமா, என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லையா? அந்த எமர்ஜென்சி கேஸ்க்கு ஏதாவது பிரச்சனையா? நல்லா இருக்கான்னு தானே சொன்னாங்க. சேச்சே, அந்த பொண்ணு நல்லா தான் இருக்கா கேத்ரின், எனக்கு தான் ஏதோ யோசனை. அந்த நர்ஸ் அருகே வந்து சீதாமாவின் கையை பிடித்தாள் மிருதுவாக. என்ன யோசனை? நீ ஏதோ ஒர்ரிடா இருக்கேன்னு வார்டு பாய் கணியன் வந்து சொல்லிட்டு போனான். ஒண்ணுமில்ல, அந்த பேஷண்ட்டை பார்த்ததும் எனக்கு விஜயோட ஞாபகம் வந்துடுச்சு என்று சொன்ன சீதா நர்ஸின் விழிகள் குபுக்கென்று உடைந்து கொள்ள, என்ன சீதா இது, அழாத, இப்பதான் அந்த இழப்பிலிருந்து வெளியே வந்திருக்க, திரும்பவும் அதை நினைக்காத. முடியலையே கேத்ரின், பூ மாதிரி வளர்த்த என் பெண்ணை அவளை என தேம்பி அழ ஆரம்பித்த சீதாவை நின்றபடியே தன் வயிறோடு சாய்த்து கொண்டார் கேத்ரின். கர்த்தர் விஜிக்கு ஆத்ம சாந்தியை தருவார், நீ எதுக்கும் கலங்காத, கண்ணை தொடச்சுக்கோ, எல்லாரும் பாக்குறாங்க பாரு என்றபடி சீதாவின் கண்ணை துடைத்து விட்டார் கேத்ரின். தானும் தன் கண்களை துடைத்து கொண்டு உட்கார்ந்த சீதாவை, சீதாக்கா டாக்டர் கூப்பிடுறார் என்ற குரல் அழைக்கவும் வேகமாக முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு மூடியிருந்த டாக்டரின் அரைக்கதவை தட்டினாள். எஸ் கமேன் என்ற குரல் கேட்டதும் உள்ளே நுழைந்தார். வாங்க சீதா, மிஸ்டர் ஞானேஸ்வரன், இவங்க சீதா, இங்க தலைமை நர்ஸ், ரொம்ப வருஷமா வேலையில இருக்காங்க என்று விட்டு சீதாவிடம் திரும்பி, சீதா, இவங்க பெண் கூட இன்னைக்கு நீங்க நைட் ஸ்டே பண்ணி அவங்களை பார்த்துக்க முடியுமா? மீண்டும் ஃபிட்ஸ் வருதான்னு மானிட்டர் பண்ணி வைட்டல்ஸ் செக் பண்ணணும். நைட் டியூட்டி நர்சஸ் எல்லாம் நிறைய பேர் லீவ்ல இருக்கிறதால நீங்க இன்னைக்கு நைட் இன்சார்ஜ் எடுத்துக்க முடியுமா? நாளைக்கு வேணா நீங்க ஆஃப் எடுத்துக்கலாம் என்றதும் சீதாவின் முகம் மலர்ந்தது. அதுக்கு என்ன டாக்டர், மித்ராவை என் பெண் மாதிரியே பார்த்துக்கிறேன் என்றதும் ஞானேஸ்வரன் நன்றியுடன் அவரை பார்த்தார். மித்ராவின் அருகில் இருக்கப் போகிறோம் என்றதும் ஏதோ ஒரு மகிழ்ச்சி மனதுக்குள் குமிழியிடுவதை சீதாவால் மறுக்க முடியவில்லை. ஐசியூவை நோக்கி போனாள்.
ஞானேஸ்வரன் டாக்டரிடம், டாக்டர், என் மனைவி பதட்டப்படுவா, நான் அவள்கிட்ட விஷயத்தை சொல்லி அவளையும் கூட்டிட்டு வர்றேன். அதுவரை மித்ராவை கொஞ்சம் பார்த்துக்கங்க ப்ளீஸ். ஷியோர், இதை நீங்க சொல்லணுமா? இது என்னுடைய டியூட்டி இல்லையா என டாக்டர் புன்னகைத்ததும் ஞானேஸ்வரனிடம் ஒரு நிம்மதி. டாக்டரிடம் விடைபெற்று கொண்டு வாசலுக்கு வந்தார். காரை ஸ்டார்ட் செய்தவர் போனில் சிக்னல் இல்லாததை உணர்ந்தார். இப்போது வெங்கட்ராமனிடமிருந்து ஃபோன் வந்தது. டேய் வெங்கடா, சிக்னல் இங்க சரியா இல்லடா. மித்ராவுக்கு இப்போ பரவாயில்ல, நான் கல்யாணியை கூட்டிட்டு வரப்போறேன். ஹலோ ஹலோ ச்ச என்று ஃபோனை கட் செய்துவிட்டு காரை கிளப்பினார் ஞானேஸ்வரன். இங்கே ஐசியூவில் சலைன் ஏற்றப்பட்டு நன்கு அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள் மித்ரா. நர்ஸ் சீதா அவள் அருகே சென்று ஸ்டூலை இழுத்து போட்டு உட்கார்ந்தாள். களங்கமில்லாத அந்த நிலா முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள் மிருதுவாக அவள் தலையை கோதிவிட்டாள். நெற்றியில் விழுந்த முடிக்கற்றைகளை ஒதுக்கிவிட்டாள். விஜி உயிரோடு இருந்திருந்தால் இவள் வயதுதான் அவளுக்கும் இருந்திருக்கும். பெருமூச்சு விட்டபடி மீண்டும் பொங்கி வந்த கண்ணீரை சிரமப்பட்டு விழுங்கிவிட்டு திரும்பி அவளுடைய பிபி செக் செய்துவிட்டு திரும்பியவள் திக் என அதிர்ந்தாள். மித்ரா கண் விழித்து இவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். பெரிதான அகலமான விழிகள். அம்மா என்றாள் தெளிவான குரலில் சீதாவை பார்த்து. நர்ஸ் சீதாவுக்கு தூக்கி அடித்தது. அத்தியாயம் 4. சீதா நர்ஸ் குழப்பத்துடன் பின்னால் திரும்பி பார்த்தாள். மித்ராவின் அம்மா அதற்குள் வந்துவிட்டார்களா? தாயை பார்த்துதான் அப்படி கூப்பிடுகிறாளா? திரும்பி பார்த்தால் யாரும் இல்லை. மீண்டும் திரும்பி மித்ராவை பார்த்தாள். மித்ரா அப்போதும் படுத்தபடி சீதா இருந்த பக்கமே திரும்பி அவளையே கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். மீண்டும் அம்மா என்றாள். சீதாவுக்கு இப்பொழுதுதான் உரைத்தது. அப்படியே விஜியின் குரல். சீதாவால் நம்பவே முடியவில்லை. விஜியா, விஜி என அவள் அழைக்க மித்ரா லேசாக புன்னகைத்தபடி சீதாவை நோக்கி சலைன் ஏற்றப்பட்ட கையை நீட்டினாள். மெல்ல மெல்ல அவளை நோக்கி நடந்தாள் சீதா. இதயம் திக் திக் என அடித்து கொண்டது. இரவு 10 நெருங்கிக் கொண்டிருந்தது. நிசப்தமான சூழல். வேறு யாரும் அங்கே இல்லை. ஏதோ அமானுஷ்யம் உணர்ந்தாள் சீதா. மித்ராவை நோக்கி அவள் கால்கள் மெல்ல மெல்ல நடந்தன. ஏம்மா தயங்குற? நான் தான் விஜி. மித்ராவின் குரல் அல்ல அது, ஒரு சிறுமியின் குரல். இப்பொழுது இன்னொரு ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சி சீதாவுக்கு. மித்ரா படுத்திருந்த கட்டலின் கிட்டே வர வரவே மித்ராவின் உருவம் மறைந்து இப்பொழுது 14 வயது சிறுமியின் உருவம் தெரிந்தது. தலையெல்லாம் ரத்தம் வழிந்தோட கை கால்களில் ரத்தம் வழிய அம்மா என்றழைத்த அந்த சிறுமியை பார்த்ததும் விஜி என கத்த நினைத்து தொண்டைக்குள்ளே வார்த்தைகள் புதைய அப்படியே மயங்கி கீழே விழுந்தாள் நர்ஸ் சீதா.
அதே நேரம் பொள்ளாச்சியில் தனது பங்களாவுக்குள் நுழைந்து காரை நிறுத்தினார் ஞானேஸ்வரன். ஏற்கனவே வெங்கட்ராமனின் கார் போர்டிகோவில் நின்று கொண்டிருந்தது. இவர் உள்ளே நுழையவும் ஹாலில் கவலையாய் வெங்கட்ராமன். ஞானேஸ்வரன் வருவதை பார்த்ததும், என்னாச்சுடா ஞானா, மித்ரா எப்படி இருக்கா? பெருமூச்சு விட்டபடி சோஃபாவில் தொப்பென தளர்வாய் விழுந்தார். Now she is fine. ஐசியூவில் தான் இருக்கா. எதுக்கும் இருக்கட்டும்னு வச்சிருக்காங்க. நல்லா தூங்குறா. ஒரு ஹெட் நர்ஸ் பார்த்துக்கிறாங்க. Experienced hand. Doctor நல்ல மனுஷன். கல்யாணியை கூட்டிட்டு வரதான் கிளம்பினேன். ஆமா, கல்யாணி எங்கே என்றபடி கல்யாணி எனும்போதே ஃபேமிலி டாக்டர் ஒருவர் நர்ஸுடன் மாடியிலிருந்து கீழே இறங்கி வருவதை பார்த்ததும் பதட்டமாகி, என்னாச்சு டாக்டர் என குழப்பமுடன் கேட்க, நத்திங் டு வொரி, ப்ரெஷர் அதிகமாகி மயங்கி விழுந்திருக்காங்க. நல்ல வேளை உங்க நண்பர் சரியான நேரத்தில் வந்து பார்த்துட்டு தகவல் சொன்னதும் நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். இரத்த கொதிப்பு மாத்திரை 2-3 நாட்களாக அவங்க சரியா சாப்பிடலையாம். இதெல்லாம் கவனமா பார்க்க வேண்டாமா? சின்ன குழந்தையா நாம அடிச்சு சொல்றதுக்கு? பெரியவங்க இல்ல. கொஞ்சம் வார்ன் பண்ணியிருக்கேன். இப்போ நைட் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் காலையில வந்து பார்க்கறேன் என்று விட்டு கிளம்பி விட்டார். ஞானேஸ்வரன் திகைப்புடன் வெங்கட்ராமனை பார்த்தவர் கண்கள் கலங்கி இருந்தது. வெங்கட்ராமன் பதறினார். டே ஞானா, என்னடா கண்ணெல்லாம் கலங்குற? அதான் ஒண்ணுமில்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரே, பின்ன என்ன? என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குது? அங்க என் மக திடீர்னு வலிப்பு வந்து ஐசியூல இருக்கா, இங்க இவ இப்படி, என்னடா ஒண்ணுமே புரியலையே, ஒரே நாள்ல இப்படியெல்லாம் ஆகுது. ஏய் என்னடா இது, சாதாரண விஷயம். மித்ரா உடம்பு சரியில்லாம இருந்த பொண்ணு, அண்ணி டேப்லெட் ஒழுங்கா எடுத்துக்கல, அதான் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு மயங்கி இருந்திருக்கலாம். சரி அதை விடு, இப்ப என்ன பண்ண போற? மித்ராவை நாளைக்கு பார்த்துட்டு தான் டிஸ்சார்ஜ் பண்ண முடியும்னு டாக்டர் சொல்லிட்டார். அது பொள்ளாச்சி வர வழியில சின்ன கிணறுன்னு ஒரு கிராமம். அங்க இருக்கிற அரசு மருத்துவமனை அது. நல்ல வசதியோட தான் இருக்கு. இன்னும் இவள்கிட்ட விஷயமே சொல்லலை. அதை கேட்டா இன்னும் பதட்டப்பட்டுடுவா கல்யாணி. இப்போ இவளை இங்கே விட்டுட்டு நான் எப்படி அங்கே போறது? ஆனா மித்ரா அங்க தனியா இருக்காளே. கவலையை விடு, நீ இங்க வீட்லயே இரு. அன்னிக்கு ஸ்லீப்பிங் பில்ஸ் கொடுத்துருக்காங்க, காலையில தான் எழுந்திருப்பாங்க. நான் போய் மித்ரா பக்கத்தில் இருந்துட்டு காலையில டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டுட்டு அவளை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வரேன் என்ற நண்பனின் கையை பிடித்து கலங்கினார் ஞானேஸ்வரன். ரொம்ப தேங்க்ஸ்டா, எவ்வளவோ கஷ்ட நேரத்தில் நீ என் கூடவே இருக்க, thanks. C போடா என்று ஞானேஸ்வரன் தோளில் செல்லமாக தட்டிவிட்டு, டேய் நான் சாப்பிட்டேன், நீயும் போய் ஏதாவது சாப்பிடு. அண்ணி சூப்பராக சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் பண்ணியிருக்காங்க பாரு, உரக்க சொல்லியபடி கிளம்பிய நண்பனை கண் கொட்டாமல் பார்த்தார் ஞானேஸ்வரன். அதே நேரம் ஹாஸ்பிட்டலில் மித்ராவை பார்த்து மயங்கி விழுந்த நர்ஸ் சீதா கண் விழிக்கும்போது தான் யார் மடியிலேயோ தலை வைத்து படுத்திருப்பதை உணர்ந்து அப்படியே நிமிர்ந்து பார்த்தாள். தான் ஆசை ஆசையாக வளர்த்த மகள் விஜயின் முகம் மிக மிக அருகாமையில் தெரிந்தது. புன்னகை முகமாய். முகத்தில் எந்த இரத்த வழிதலும் இல்லை இப்போது.
அத்தியாயம் 5. சீதா டக்கென எழுந்தாள். நம்ப முடியாதவளாக மகள் விஜியை பார்த்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தாள். அடுத்த அதிர்ச்சி, அது மருத்துவமனை அல்ல என்பதும் தன் வீடு என்பதும் புரிந்தது. இங்கே எப்படி வந்தோம் என்பதை விட கண் முன்னே தன் மகள் விஜி உட்கார்ந்திருப்பது அதைவிட நம்ப முடியாத விஷயமாக இருந்தது. விஜிமா என்ற மோளே, விக்கி விக்கி வெளிவந்தது சீதாவின் குரல். அதே அம்மே, நின்ற மோள் விஜியானு. நீங்களை காண வேண்டி இச்சேச்சியினுடலில் நான் பிரவேசிச்சு. விஜி சொல்ல சொல்ல சீதாவுக்கு புரிந்தது. மோளே என கதறியபடியே மகளை அணைத்து கொண்டாள். மகளை அப்படியே மடியில் போட்டு நெஞ்சோடு அணைத்து கொண்டு கண்ணீர் உகுத்தாள். விஜியும் அம்மாவின் கழுத்தை கட்டி கொண்டாள். அப்படியே சிறிது நேரம் இருந்தனர் இருவரும். சொல்லொணா துயரமும் பாசமும் இழையோடிய தருணங்கள் மெதுவாக கரைய ஆரம்பித்தன. அம்மே, விஜி மெதுவாக அழைத்தாள். என்னடா கண்ணுக்குட்டி? சீதா மகளின் தலையை கோதினாள் வாஞ்சையாக. எனக்கு ரொம்ப பசிக்குது. ரொம்ப வருஷமா பசியிலேயே அலையறேன் மம்மி. உன் கையால சாப்பிட கொடுமா. கதறிவிட்டாள் சீதா. வேகமாக எழுந்து போய் அடுப்படையில் பாத்திரத்தில் இருந்த சாப்பாடை எடுத்து தட்டில் போட்டு சாம்பாரை ஊற்றி நெய் போட்டு பிசைந்து ஆவலோடு உட்கார்ந்திருந்த தன் மகளுக்கு கண்ணீர் சிந்த சிந்த ஊட்டிவிட்டாள். வெக்கு வெக்கு என்று சாப்பிட்டாள் விஜி. சாப்பிட்டு முடித்துவிட்டு மகளுக்கு பால் கலந்து கொடுத்தாள். அம்மாவின் கழுத்தை கட்டி கொண்டு அவள் மடியிலேயே படுத்திருந்தாள் விஜி. மெதுவாக ஊஞ்சல் போல் அசைந்து முன்னும் பின்னும் ஆடி மகளை தாலாட்டிக் கொண்டே சன்னமான குரலில் எப்போதும் பாடும் தாலாட்டு பாட்டு பாடினாள் சீதா. சிறிது நேரம் அமைதி தாண்டவமாடியது அந்த சிறிய வீட்டில். பின் மகளை கன்னத்தோடு கன்னம் அணைத்தபடி கேட்டாள் சீதா. விஜி மோளே? ம் என்றாள் விஜி. அன்னைக்கு என்ன நடந்தது? நீ எப்படி குத்துப்பாறை பக்கம் போனே? அங்கேதான் உன்னை சொல்லும்போதே தொண்டை அடைத்தது அவளுக்கு. டக்கென்று கண் விழித்த விஜயின் உடம்பு வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பித்தது. கை கால்கள் உதறத் தொடங்கியது. வாய் கோண துவங்கியது. மூச்சை வேக வேகமாய் இழுக்க ஆரம்பித்தாள். சீதா பதறிப்போய் மகளை உலுக்கினாள். விஜி, விஜி! அம்மா, எனக்கு பயமா இருக்கு. ஆயாள் ஆயாள். பேடிக்கண்ட மோளே, அம்மா உண்டு. பறையு, யார் அந்த வேலையை செய்தது? சொல்லுடி தங்கம். தாய் கண்ணீருடன் கேட்க விஜி மெல்ல மெல்ல அமைதியாகி அன்றைக்கு நடந்த பயங்கரத்தை தாயிடம் சொல்ல ஆரம்பித்தாள். அன்று 5 வருடங்களுக்கு முன்பு. அத்தியாயம் 6. 3:50க்கு பள்ளி முடிந்து விஜி தன் சைக்கிளில் தோழிகளுடன் பேசியபடியே வீட்டுக்கு கிளம்பினாள். அன்று பனிமூட்டம் அதிகமாக இருந்தது. சன்னமான தூறல் வேறு. பொள்ளாச்சி அருகே பச்சை பசேல் என்ற சிறிய ஊர்தான் சின்ன கிணறு. பள்ளியிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரம். தோழிகள் அவரவர்கள் ஊரின் எல்லையில் பிரிந்துவிட விஜி மட்டும் வேகமாக சைக்கிளை மிதிக்க ஆரம்பித்தாள். இன்னும் 1 கிலோமீட்டர் தூரம் இருந்தது ஊருக்கு.
மழை பெரிதாக வரும் போல் இருந்தது. அம்மாவுக்கு இன்று நைட் டியூட்டி, அதற்குள் போய் அம்மா கையால் சுட சுட பழம்பஜ்ஜி செய்து சாப்பிட வேண்டும் என்ற நினைப்புடன் சைக்கிளை மிதித்து கொண்டிருந்தவளை ஒரு பைக்கின் ஹாரன் சத்தம் பெரிதாக மிக அருகில் கேட்டது. திடீரென கேட்ட சத்தத்தில் அரண்டு போய் தடுமாறி சைக்கிளை கீழே போட்டுவிட்டு கீழே விழுந்தாள் விஜி. அம்மா! உடல் எல்லாம் சேறு, கை கால்களில் சிறு சிராய்ப்பு. அடடே! அந்த பைக் ஆசாமி வண்டியை ஒரு ஓரமாக ஸ்டாண்டிட்டு நிறுத்திவிட்டு, என்ன விஜி, ஏதானும் அடிபட்டதா என்று கேட்டவாறே அவளை எழுப்பி தூக்கிவிட்டான். அவனை பார்த்ததும், நீங்களா? போங்க அங்கிள், இப்படியா பயமுறுத்தி ஹார்ன் அடிப்பீங்க? அடடே, சாரிடா விஜிக்குட்டி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு தான் ஹார்ன் அடித்தேன். விழுந்த சைக்கிளை தூக்கி நிறுத்தியவாறே, என்கிட்டயா, என்ன சொல்லணும் என்றாள். ஸ்கூலுக்காக ஹெர்பேரியம் செய்ய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் கேட்டிருந்தேல்ல? ஆமாம் என்றாள் ஆர்வமாய். குத்துப்பாறை கிட்ட நிறைய நிறைய பிளான்ட்ஸ் முளைச்சிருக்காம், என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னான். வரியா, போய் எடுத்துக்கிட்டு வரலாம்? அவன் கேட்க, இப்போ வா, மழை வர்ற மாதிரி இருக்கே, அதுக்குள்ளே போய் எடுத்துட்டு வரலாம் வா. உன் சைக்கிள் இங்கே எங்கேயாவது ஓரமாக நிறுத்திவே. இரு இரு, களவாணி பயலுக பார்த்தா தூக்கிட்டு போயிடுவானுங்க என்று சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு விஜயின் சைக்கிளை அருகிலிருந்த ஒரு புதருக்குள் மறைத்து வைத்துவிட்டு, இப்போ ஓகே வா, பைக்கில் உட்காரு என்றதும் சற்று தயங்கியபடியே அவன் பின்னால் பில்லியனில் ஏறினாள் விஜி. நடக்கப் போவது தெரியாமல். குத்துப்பாறை என்பது சற்று மேடான சிறு குன்று பகுதி. கல் மண் புதர்கள் என மண்டியிருக்கும். பாழடைந்த சிறு கட்டிடம் ஒன்று அதன் உச்சியில் உள்ளது. அங்கு சென்றனர் இருவரும். எங்கே அங்கிள் செடிகள் எல்லாம்? அவன் ஒரு இடத்தை கை காட்ட அங்கு நீலம் பச்சை சிவப்பு மலர்கள் வரிசையாக பூத்திருந்தன. ஹை, ஆஸ்பர்ஜில்லஸ் டைப் எல்லாமே. இது ஹைபிஸ்கஸ்ல ஒரு வகை. Thank you uncle என்று குதூகலித்தபடியே செடிகளை மலர்களுடன் நோகாமல் பறித்து பறித்து தன் புத்தக பையில் போட ஆரம்பித்தாள் விஜி. அவன் அவளையே பார்த்து கொண்டு தன் சட்டை பித்தான்களை கழட்ட ஆரம்பித்தான். திரும்பிய விஜி திடுக்கிட்டாள். அங்கிள், என்ன இது இப்படி நிற்கிறீங்க? ஷேம் ஷேம் என்றபடி கைகளால் கண்களை மூடிக்கொண்டாள். அவளை அப்படியே அள்ளி முரட்டுத்தனமாக இழுத்து அருகிலிருந்த அந்த கட்டடத்தினுள் நுழைந்தான் அவன். சிறிது நேரம் வரை விஜயின் கதறல் குரல் மட்டும் அனாதையாய் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு பின் அதுவும் ஓய்ந்தது. அந்த கட்டடத்தை விட்டு சற்று நேரம் கழித்து வெளியே வந்தவன் உடலெல்லாம் வேர்வையும் இரத்தமும் கலந்து சிதறியிருந்தது. அருகிலிருந்த தேங்கிய நீரில் தன் உடலை கழுவிக்கொண்டு பின் மடித்து வைத்திருந்த தன் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டு பைக்கை எடுத்து புறப்பட்டு விட்டான் அவன்.
அங்கே கட்டிடத்தின் உள்ளே கல்லால் தலையை நசுக்கி கொல்லப்பட்ட தன் உடலை பார்த்து விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தது விஜயின் ஆன்மா.
அத்தியாயம் 7.
ஐயோ என்ற ஓலக்குரல் சீதாவின் தொண்டையிலிருந்து புறப்பட்டது. எனக்கு எவ்வளோ வலிச்சது தெரியுமாமா? அந்த அங்கிள் இப்படி பண்ணுவார்னு நான் நினைக்கவே இல்லை. சீதாவின் அழுகை நின்றது. முகம் பாறையாய் இறுகியது. யார் அந்த அங்கிள் என்றாள் இறுகிய குரலில். விஜி சற்று நேரம் மௌனமாக இருந்தாள். சொல்லு விஜி, நமக்கு தெரிஞ்சவனே இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சிருக்கான். யாரும் அவன்? அம்மா கிட்ட சொல்லுடா. விஜி சொன்னாள். உங்க கூட ஹாஸ்பிட்டல்ல வார்டு பாயா இருக்காருல்ல, அந்த கணியன் அங்கிள் தான். அவர்தான் மம்மி. அதிர்ந்து போனாள் சீதா. எப்பேற்பட்ட துரோகம்! கூட இருந்து கொண்டே என் மகளை தேடுவது போல் தேடி அவள் உடல் கண்டுபிடிக்கப்பட்ட போது என்னோடு சேர்ந்த அவனும் கதறி. சீதாவின் பெற்ற வயிறு பற்றி எரிந்தது. சண்டாள பாவி, சின்ன குருத்தை மனசாட்சி இன்றி காலில் போட்டு நசுக்கிய மிருகமே. திருமணமாகி 2 பெண் குழந்தைகள், 3 வயதும் 5 வயதுமாக இருக்கின்றனவே. அவனே இந்த காரியத்தை செய்திருக்கிறான். நெஞ்சு கொதித்தது சீதாவுக்கு. இன்று காலை கூட அவளை பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு போனானே, ஒன்றும் தெரியாதவன் போல. மம்மி என்று அழைத்தாள் விஜி. என்னடா என்று பெருகிய கண்ணீரை துடைத்து கொண்டே கேட்டாள் சீதா. அந்த அங்கிளை ஏதாச்சும் செய்யணும் மம்மி. விஜயின் குரலில் ஒரு மாற்றம். ஏதாவது நான் துடிச்ச மாதிரி அவனும் துடிக்கணும் மம்மி, ப்ளீஸ். அவனுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடு மம்மி. அந்த பிஞ்சின் ஆத்மா தன் தாயை பார்த்து கெஞ்சியது. தீர்மானமாக சொன்னாள் சீதா. முடிச்சிடலாம் கண்ணு, அவனை செஞ்சிடலாம். உன் கண் எதிரவே அவனை துடிக்க துடிக்க செஞ்சிடலாம். சொன்ன சீதாவின் கண்களை பார்க்க விஜிக்கே பயமாயிருந்தது.
நண்பர்களே, இதனுடைய இறுதி பாகம் அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். அதுவரையும் கதை நிலவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.